நாகை மக்களவைத் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜை ஆதரித்து அமைச்சர் ரகுபதி தீவிர பிரச்சாரம்.
இரண்டு தினங்களுக்கு முன்னாலே ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்க ஆட்சிக்கு வந்தால் அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்பி ஒரு கப்சா ரேட் விட்டுருக்காங்க. பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டது யாரு? நாங்களா? காங்கிரஸா? இல்ல கம்யூனிஸ்டா? இல்லையே. பத்து வருஷமும் மோடி தாங்க இந்த நாட்டை ஆண்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு. பத்தொன்பதுல அந்த பொய்யை தக்க வச்சுக்கிட்டாரு. இப்ப அந்த பொய்யெல்லாம் வெளுத்து போச்சு, சாயம் வெளுத்து போச்சு என்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு புது பொய்ய சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். புதிதான வாக்கு, மோடியினுடைய வாக்குறுதிகள் என்பது புதிய பொய்கள், அவ்வளவுதான். ஆட்சியில இருந்த பொழுது செய்ய முடியாத மோடி இனிமே வந்தா கிழிக்க போறார் என்பதை தமிழக மக்கள் அல்ல, இந்திய மக்கள் கேட்கிறார்கள்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. இதனையொட்டி வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகை தொகுதியில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜை ஆதரித்து அமைச்சர் ரகுபதி திருக்குவளை தாலுகாவிற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளர் வை செல்வராஜ், கீழ்வேளூர் எம்எல்ஏ நாகை மாலி, மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் கொலாப்பாடு, பாங்கல், கச்சனம், கச்சநகரம், கொத்தங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று கதிர் அரிவாள் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். மேளதாளங்களோடு அமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு பூர்ண கும்ப மரியாதை செலுத்தியும் ஆரத்தி எடுத்தும் கூட்டணி கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்காளர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் ரகுபதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜிற்கு கதிர் அரிவாள் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர் செல்வம், மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியன், திமுக ஒன்றிய செயலாளர் மலர்வண்ணன் உள்ளிட்ட திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள், இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
ஆனால் இன்றைக்கு நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பு நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும், நானூறு ரூபாய் சம்பளம் தரப்படும். நம்புறீங்களா? நாங்க சொன்னதை செய்வோம். தளபதி என்னைக்காச்சும் பொய் சொல்வாரா? சொல்ல மாட்டாரு. பீரியடுக்கு தந்திருக்காங்க. தொடர்ந்து தளபதியினுடைய ஆட்சி தான். அதை மாற்றுவதற்கு தமிழகத்தில் எந்த மாற்று சக்தியும் கிடையாது. எடப்பாடியையும் காணும், தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலையும் காணாம போயிடுவார், பாஜகவும் காணாம போயிடும். இன்றைக்கு ஆட்சியில் இருப்பதனாலே பாரதிய ஜனதா கட்சி என்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு. இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற பொழுது தமிழகத்தில் பாரதிய பாரதிய ஜனதா கட்சி காணாமல் போய்விடும். எடப்பாடி கட்சி வந்து துண்டு துண்டா போயிடும். ஏன்னா அவங்களுக்குள்ள இன்னைக்கு சண்டை. ஏண்டா இந்த மாதிரி கூட்டணி சேராம விட்டு போய் இங்க இருக்க எல்லா தொண்டனையும் நடுரோட்டில் விட்டுட்ட தொண்டன் தான் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கா, தலைவர்னா நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி அந்த தொண்டர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். எடப்பாடியை தூக்கி எறிந்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை ஏற்க வேண்டும் என்று. நிச்சயமாக எதிர்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் திராவிட இயக்கமாக இருக்கும். அதிமுகவும் காணாம போயிடும், பாரதிய ஜனதா கட்சி காணாம போயிடும்.